பாஜக மற்றும் பிரதமர் மோடியின் கொள்கைகளையே தான் எதிர்ப்பதாகவும் தனிப்பட்ட முறையில் அல்ல என்றும் தூத்துக்குடி தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சியின் Kalam18 நிகழ்ச்சிக்காக ஆசிரியர் கார்த்திகை செல்வனுக்கு அவர் அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் பிரதமர் மோடிக்கு இருந்த எதிர்ப்பு தற்போதும் இருப்பதாக கூறினார்.
வெள்ள நிவாரணம் எடுத்துக்கோங்க. உத்தரப்பிரதேஷுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி நாற்பது சதவீதத்துக்கு மேல வந்து வெள்ள நிவா அங்க இருக்கக்கூடிய இயற்கை பேரிடருக்கு இயற்கை பேரிடர்களுக்கு பேரிடர்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு.
நிதி ஒதுக்கீடு இருக்கு.
தமிழ்நாடுக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்கீங்க?
ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்றாங்க, மோடி எதிர்ப்பு அல்லது பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறது மட்டுமே ஒரு கொள்கையா இருக்க முடியுமா ஒரு கூட்டணிக்குன்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க.
இல்லைங்க, அவங்களை எதுக்குறதுக்கு வந்து ஒரு விஷயம் இல்லை. ஒரு கட்சியையோ இல்லைன்னா வந்து ஒரு மனிதரையோ எதிர்ப்பதில்லை. அந்த மனிதரும் அந்த கட்சியும் எந்த கொள்கைகளை சார்ந்திருக்கிறார்கள், அந் அவங்க எந்த கொள்கையை முன்வைக்கிறாங்களோ அதை தான் எடுத்துக்கிறோம்.
தமிழ்நாட்டுல என்ன ஒரு விஷயம் முன்வைக்கிறாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் சொல்றாங்க, திரு மோடி அவர்களும் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரி இப்ப இல்லைங்க, எங்களுக்கு ஏற்பு வந்துருச்சு, இப்ப தென்னிந்தியால தமிழ்நாட்டுல என்னை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள்னு பிரதமர் மோடி சொல்றாரு. டாக்டர் அன்புமணி ராமதாஸ்ல இருந்து டிடிவி தினகரன் வரைக்கும் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் சொல்றாங்க, பத்தொன்பதுல இருந்த எதிர்ப்பு என்பது இப்ப இல்ல, இங்க வந்து பிஜேபிக்கான அக்செப்டன்ஸ் வந்துருச்சு அப்படின்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க தமிழ்நாட்டுல?
இல்ல, டிடிவி தினகரன் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பிரதமர் மீது மிக கடுமையான விமர்சனங்களை வைத்தவர்கள். அவங்க வேணா இந்த தேர்தலில் பத்தொன்பது போல இல்லாம இந்த தேர்தலில் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழியுடன் ஆசிரியர் கார்த்திகை செல்வன் நடத்திய நேர்காணலின் முழு தொகுப்பு இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிறது.